sani peyarchi 2024 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பன்னிரண்டு ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனைத் தரும்? இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் பன்னிரண்டு ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சனிப்பெயர்ச்சி சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் பன்னிரண்டு ராசிகள் பாதிக்கப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi 2024 இன் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கைப் பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனைப் பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று சனி உதயமாகும். சிம்மம் sani peyarchi 2024 இன் படி சனி சிம்மத்தில் ஆறாம் மற்றும் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார் மற்றும் ஏழாவது வீட்டில் கும்பத்தில் நீடிக்கிறார். ஏழாவது வீடு உறவுகள் மற்றும் நட்பைக் கொண்டுள்ளது மற்றும் இந்த வீட்டிலிருந்து நபரின் வணிகத்தைப் பற்றிய தகவல்களையும் பெறுகிறோம்.
வியாபாரிகள் நல்ல லாபம் ஈட்டுவதில் தடைகளை சந்திக்க நேரிடும். இந்த நேரத்தில் நீங்கள் தொலைதூர இடங்களுக்குச் செல்லவும் வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் நீண்ட தூரப் பயணங்களால் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் இந்த பயணங்களால் நீங்கள் சோர்வாகவும் அசங்கரியமாகவும் உணரலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் உங்கள் பயணங்களை திட்டமிடுவது நல்லது. மே இரண்டாயிரத்து இருபத்தி நான்குக்குப் பிறகு நீங்கள் சில சுப நிகழ்ச்சிகளில் பணத்தை செலவிட வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் உங்கள் பணத்தில் சில பயனற்ற விஷயங்களுக்கும் வீணாகலாம். மே இருபது இருபத்தி நான்குக்குப் பிறகு உங்கள் வேலையை மாற்றலாம். இது தவிர கடக ராசிக்காரர்கள் தங்கள் மனைவியின் ஆரோக்கியத்திற்காக பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் இருவருக்கும் இடையேயான உறவில் கசப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிக முயற்சி மற்றும் கடின உழைப்புக்குப் பிறகுதான் உங்கள் சம்பளம் உயரும். தொழிலதிபர்கள் மற்றும் வேலை செய்பவர்களின் பணியில் திடீர் மாற்றம் ஏற்படலாம். ஜூன் இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் சனி வக்ர நிலையில் மாறுகிறது மற்றும் நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை இந்த நிலையில் இருக்கும். சனியின் வக்ர நிலை உங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு சாதகமாக இருக்கும். தொழில்துறையில் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிலிருந்து சில சிறந்த வாய்ப்புகளை பெற வாய்ப்புள்ளது.